மாயாண்டி சுடலை
அந்த மாயாண்டி சுடலைக்கு வந்து அடிச்சது.
சரி,
அவருக்கு பிணவாடை அடிச்சிச்சா,
பிச்சிப்பு வாடு அடிக்கி, சாம்பிராணி வாடு அடிக்கி, எரிந்த பிணவாடு அடிக்கல, இருவாச்சி வாடு அடிக்கி.
சவவாடை அடிச்சிச்சா, சாம்பிராணி வாடை அடிக்கி. சரி, மாயாண்டி கடிலே கண்டார்.
ஆஹா,
எங்கேயோ இருந்து வாடை சும்மா சமாளிக்க இன்னைக்கு போய் இந்த மாண்ட பணத்தை போய் சாப்பிட்டு வந்துட வேண்டியதுதான்.
ஆமாம். ஆ, மாண்ட பிணம் சாப்பிட்டா தான் வயிறு நிறையும்,
நான் மாதா பால் குடித்து வளர்ந்தோமானால்,
மணிக்குடல் நிறையாது,
தாயார் பால் குடித்து வளர்ந்தோமானால்
தாகம் தீராது.
இந்த தரையை விட்டு கூட நம்ம வளர மாட்டோம்.
அம்மா பால் அரை வயிற்றுக்கு கூட காணாது.
சரி
அதனால இடுகாடன சுடுகாட்டிலே சென்று பிணப்பால் சாப்பிட நினைக்காரு.
சரி, அப்படி மையா நகரைக்கே செல்ல வேண்டுமே என்று சொல்லி அப்படி அங்க இருக்கக்கூடிய அப்பன் மாயாண்டி சுடலைக்கடிலே கண்டார்.
ஆமாம், சரி
அந்த கைலாச பர்வதத்தை விட்டு அவர் அங்கே எப்படி வருகின்றார்?
சரி. இவன் மாயாண்டி சுடலை எப்படி வருகிறாள்?
அப்படி சின்னஞ்சிறு பாலனை போலே இருந்தவர் பனை போலே வடிவெடுத்து, குழந்தை போலே இருந்தவர் கோபுரம் போலே வடிவெடுத்து
சரி, ஆமாம். ஆ, விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுக்கிறாள்.
அப்படி அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி சுடலைக்கடிலே கண்டார்.
சரி,
அவர் அங்கு எப்படி வருகின்றார்?
எப்படி எப்படி வருகிறாள்?
அவர் கைலாசமோந்தானு விட்டே மாயாண்டியோ வாரையா,
கைலாசமும் தானே விட்டு மாயாண்டி வாரரையா.
அத மையாகான கரையதற்கே மாயாண்டி வாரையா.
ஆமையா காணாங்கரைப்பதற்கு மாயாண்டி வாரரையா.
அவங்க கச்சை நல்ல அக வரிந்து கட்டி, அவங்க கருங்கச்சை அங்கே சுங்கலிட்டு, அவங்க தலையில் ஒரு அங்கே குள்ளாவா அங்கே தாமரைக்கால் அங்கே மணி அழகா, அவங்க ஒத்த பந்த ஒரு கையிலே, அங்கே ஒத்த பந்த ஒரு கையிலே,
ஏகச்சை நல்ல மருந்து கட்டி கருங்கச்சை தேடிட்டு தலையில் ஒரு புல்லாவா தாமரகா ஆமணி அளவா ஏ
பாடு பாடு பாடு.
அங்கே வீச்சறிவா மறுகையிலே,
ஏன் ஒத்த பந்தவரேகையில், ஏன் ஒத்த பந்தவரேகையில், ஏன் வீச்சருவா மருகையில்,
அவங்க அஞ்சு மணி அங்க வல்லையமா அங்க அறையில் ஒரு அங்க சல்லடமா, அங்க ஏழு மணி அங்க வல்லையமா அங்க இடையில் ஒரு அங்க சல்லடமா, அவர் வெள்ள நல்ல குதிரையிலே, அத வெள்ள நல்ல குதிரையிலே அந்த சுடல தெய்வம் வாரையா.
மணி மலையமா அரைகிலோரு நல்லடமா ஏழு மணி மலையமா இடையிலொரு நல்லடமா
வெள்ள நல்ல குதிரையில், ஏன் வெள்ள நல்ல குதிரையில், ஏன் மாயாண்டி வரானே.
அரையா
அப்படி மையானகரைக்கு செல்ல வேண்டுமே என்று சொல்லி கச்சை வரைந்து கட்டி
ஆமாம். கருங்கச்ச சுங்கலிட்டு தாமரைக்க மணியழகம்.
தலையில் ஒரு குல்லாவாம் ஒத்த பந்தத்தை கையில் பிடித்து வீச்சருவா மருகையிலே பிடித்து
சரி. ஆ வீச்சருவா மருகையில்
வெள்ள குதிரையிலே அமர்ந்து கொண்டு
கக்கத்துக்குள்ள பந்தாந்தடி வச்சிருக்காரு.
சரி
வெள்ளை குதிரையில் அமர்ந்து சும்மா சல்லுக்க சலுக்குன்னு வர்றாரு.
சரி அப்படி அங்க இருக்கக்கூடிய அப்பன் மாயாண்டி சுடலைக்கடியிலே கண்டார்.
ஆ ஆமாம்.
அந்த மையானகரைக்கு செல்ல வேண்டுமே என்று சொல்லி சாமாதி சாமம் போலே
சரி. சதி சாம நேரத்திலே
அந்த கைலாச பருவத்தை விட்டு அவர் அங்கு எப்படி வருகின்றார்?
சரி இந்த மாயாண்டி சுடலை எப்படி வருகிறார்?
அவர் சாமாக ஆதி சாமம் போலே அத சதி சாம நேரத்திலே அங்க ஏம சாம வேளையிலே அங்க இலகுடுங்கா நேரத்திலே அவர் மையானமோ செல்ல வேண்டே அந்த மாயாண்டியும் ஓடி வாரார். அவர் கைலாசமும் தானும் விட்டு அந்த கைலாசமும் தானும் விட்டு அந்த சுடலத்தை வாராரையா.
கைலாசமாதான வீட்டு, கைலாசமாதான வீட்டு மாயாண்டி வாரா.
நேர அந்த மையாநகரைக்கே வருகின்றார்.
இடுகாடான சுடுகாட்டுக்கு வருகிறாள்.
அந்த மையாநகரைக்கே வர அங்கு யாரையா காத்து கொண்டிருக்கின்றார்?
ஆமாம். என் தாயாகப்பட்ட பேச்சியம்மா காத்து கொண்டிருக்கிறார்.
வனப்பேச்சியாகப்பட்டவள் காத்து கொண்டிருக்கின்றாள்.
பேச்சு குட்ட பேச்சு காட்டு வன பேச்சு.
காட்டு வன பேச்சியா?
ஆமா, வன பேச்சு.
சரி அப்பா மகனே மாயாண்டி, உனக்காக தான் அம்மா இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ என்னம்மா? சரி.
அங்க நல்ல மாண்ட பிணமாகப்பட்டது வெந்து கொண்டு இருக்கு.
அப்படியே மாண்ட பெண சும்மா கதை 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 கதைன்னு வெந்து கொண்டிருக்கு.
நீ போய் எடுத்து சாப்பிடுப்பா.
உனக்கு என்ன வேணுமோ பிச்சு சாப்பிடு.
அது ஐயர் வீட்டு பொண்ணு, நல்ல பச்சரிசி சாதமா சாப்பிட்டுருப்பா.
ஆமா. நெய் பால் மோரா சாப்பிட்டுருக்கா.
சும்மா நெய்யா உருகிட்டு இருக்கு.
மூணா வடியுது.
அதனால உனக்கு என்ன வேணுமோ போய் எடுத்து சாப்பிடு அப்படின்னு மாயாண்டி பார்த்தார்.
ஆமா. சரி
அப்படி மையான கரையிலே வந்து அப்படி ஓடோடி சென்று அப்படி மூட்டத்தை சுத்தி சுத்தி வர்றாரு.
சரி. ஓடோடி வந்து ஆமா
வல்லையத்தை கொண்டு குத்தி குத்தி பார்க்காரு.
வளைச்ச வளத்தை சுத்தி வராரு.
சரி,
வளையத்தை கொண்டு குத்துறாரு.
எதுக்கு அப்படி குத்தி பார்க்காரு?
எந்த பக்கம் வெந்திருக்கு, எந்த பக்கம் வேகல அப்படின்னு இடத்தை சுத்தி வராரு.
வேகாம இருக்கு. சரி, குத்தி பார்க்காரு.
ஈட்டியை கொண்டு குத்துறாரு. ஆமா.
தலைமாடு வேகம் முன்னால்,
கால் மாட்டை பிடிச்சி இழுக்கிறாரு.
கால் மாடு வேகம் முன்னால்
அப்படியே தலைமாட்டை பிடிச்சி இழுக்காரு.
தலைமாட்டை பிடிச்சி இழுக்காரு.
ஆமா.
அந்த மையான கரையிலே வந்து அப்படிங்க இருக்கக்கூடிய அப்பன் மாயாண்டி சுடலை
சரி.
சரி.
மாண்ட பிணத்தை திங்க வேண்டுமே என்று சொல்லி அவர் அங்கு என்னையா செய்கின்றார்?
ஆமாம். இந்த மாயாண்டி சுடலை என்ன செய்கிறாள்?
அவர் வங்கி கொண்டு குத்தோ வாராம் வாய்த்ததொரு சுடல தெய்வம்.
வங்கி கொண்டு குத்து வாரான் வாய்த்ததோரி சுடல தெய்வம்.
அவர் முட்டெலும்பதான் எடுத்தே முறுக்கு போலே கடிப்பாராம்.
முட்டெலும்பைதான் எடுத்து முறுக்கு போலே கடிப்பறையா.
அவர் கையெலும்ப அங்கதான் எடுத்தே அவர் கரும்பு போலே அங்கே கடிப்பாராம்.
கையெலும்பை தான் எடுத்து கரும்பு போலே கடிப்பாரா.
அவ இறக்கோல தாமரைகால் அத இறக்கோல தாமரைகால் அங்க எடுத்ததேன்றா சுடல தெய்வம்.
வீர கோலத அமரைக்க, வீர கோலத அமரைக்க, ஏன் எடுத்தெடுத்தே தம்மார.
வங்கி கொண்டு குத்துறாரு.
ஆ
அவருக்கு முட்டெலும்பு எடுத்து சாப்பிட்டா,
ஆ முறுக்கு போல இருக்கு,
கையெலும்பு எடுத்து சாப்பிட்டா, ஈரக்கொலை தாமரைக்கால் எடுத்து சாப்பிட்டா,
கரும்பு மாதிரி இருக்கு. ஆ இருட்டுக்கடை திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா மாதிரி இருக்கு.
ஓ நம்ம திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கு மாயாண்டிக்கு.
ஆமா ஆமா.
அப்படி மையான கரையிலே வந்து மாண்ட பிணத்தை தின்று கொண்டு இருக்கின்றார்.
சரி. ஆமாம்.
மிஞ்சியதொரு பிணத்தை எல்லாம்
அப்படியே மேலே அள்ளி போடுறாரு.
மேல வாரி போடுறாரு.
சரி.
அப்படி பேய்களுக்கும் விருந்தளிப்பார்.
ஆ பேரு பெற்ற ராசாலி சுடலை.
அந்த பேரு பெற்ற மாயாண்டி சுடலை அந்த மையான கரையிலே இருக்க அவர் அங்கு என்ன சத்தத்தையா காதிலே கேட்டார்?
ஆமாம். சரி. ஆ செஞ்சேவல் கூவும் சத்தத்தை கேட்டா செஞ்சுடலை.
சேவல் கூவி விட்டத, அப்ப இனிமே நாம் இங்க இருக்கலாமா?
ஆமா. ஆ இருக்கக்கூடாது.
இனிமே நாம் இங்க இருந்தோமானால் நம்ம அம்மா பார்வதி நம்மளை தேடிடுவா.
சரி. அம்மா நம்மளை தேடுவா.
அதான் மாயாண்டிக்கு சேவலை கண்டா பிடிக்காது.
ஏற்கனவே சேவல் இற எடுத்து எட்டு நாளா இருக்கும்னு நினைக்கேன்.
சரி,
கக்கக்காடு சத்தம் வர மாட்டேக்கு.
வரமடக்கோ.
அதை மாயாண்டி காத்துல கேட்டாரு, இனிமே தேர விடிந்து போக அம்மா தேடுவா.
சரி, ஏன்னா நேரம் கெட்ட நேரத்தில் வந்து கூவிக்கிட்டு இருக்கு, அதான் தலையறுத்து போட சொல்லிடுவாரு.
அம்மா. சரி.
அப்படி அங்கே இருக்கக்கூடிய மாயாண்டி கடிலே கண்டார்.
ஆ
இனிமே நாம் இங்கே இருந்தோமானாலும் அம்மா நம்மளை தேடிடுவா,
அம்மா நம்மளை தேடுவா.
நாமல் கைலாசம் செல்ல வேண்டும் அப்படின்னு மாயாண்டி கடிலே கண்டார்.
ஆமா. சரி.
அந்த மையான கரையை விட்டு
மையான கரையை விட்டு
அவர் அங்கு எங்கே வருகின்றார்?
இந்த மாயாண்டி சுடலை எங்க வருகிறா?
அவர் மையாகான கரையோ விட்டே கரையோ கரையோ விட் மாயாண்டியும் வாராரையா வாராரையா
விட்டே விட்டே வாராரையா.
ஐயா கரையோ விட்டு கரையோ விட்டு
கரையோ விட்டு
கரையோ விட்டே.
மாயாண்டியோ வர்றார் ஐயா.
அடி வாராரையா வாராரையா.
அவர் மிஞ்சிய தர்ப்பணத்தை எல்லாம் இங்க மேலவாரி போட்டி கொண்டு
ஆமணத்தை எல்லாம் போட்டு கொண்டே
இங்க வாய்கள் எல்லாம் ஓன்படிய
உன்படியே
அவர் கைலாசமும் வாரையா இங்க வாராரை கருத்த பாண்டி சுடல தெய்வம் சுடல தெய்வம்
அவாரையா ஐயா
கைலாசமா வர்றாரையா வர்றாரையா
எல்லாம்
இங்க ஓன்படிய
கருத்த பாட்டி சுடல ஐயா சுடல ஐயா.
சொல்ல தெய்வம் சொல்ல தெய்வம்
அப்படி அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி கடிலே கண்டார்.
ஆமாம்.
நேர கைலாச பர்வதமே வர மிஞ்சியதொரு பிணத்தை எல்லாம்
சரி, மேலே எள்ளி போடுகிறாள்.
கைலாசத்திலே வந்து பனை போலே இருந்தவர் சின்னஞ்சிறு பாலனை போலே வடிவெடுத்தார்.
சரி, ஆ கோபுரம் போல் இருந்த மாயாண்டி
குழந்தை போலே வடிவெடுத்து
அம்மாவுக்கு தெரியாம தொட்டில போய் படுத்துக்கிட்டார்.
தொட்டில வந்து படுத்திருக்காரு.
இந்த பார்வதிக்கு தெரியாமல்.
சரி, ஒரு மாண்டபனை சாப்பிட்டிருக்காரு.
ஆ அம்மா அம்மா அவருக்கு எட்டு நாளைக்கு வயிறு பசிக்காது.
அவருக்கு என்ன வயிறையா பசிக்கும்? எட்டு நாளைக்கு பசிக்காது.
ஒரு மாண்ட பிணம் முழுசா சாப்பிட்டுருக்காரு.
சரி,
அவருக்கு ஏன் வயிறு பசிக்க போகுது?
எதுக்கு பசிக்க போகுது?
சரி,
அதுக்காக நாம சும்மா இருந்தா நம்ம அம்மா பார்வதி நம்மளை என்ன நினைப்பா?
ஆ அம்மா நம்மள மக்கு புள்ள நினைப்பா, சோம்பேறி நினைப்பா.
மக்கு பிள்ளை நினைப்பாள்ல. சரி அப்படின்னு அங்க தொட்டியிலே படுத்திருக்கக்கூடிய அப்பன் மாயாண்டி சுடலை குரலோசை கொடுத்து அழுது கொண்டு இருக்காரு.
ஆ சரி, அடித்த குழந்தை போல அப்படியே குரலோசை போட்டு விம்மி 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 அழுகிறாரு.
சரி, அழுதுட்டு இருக்காரோ?
ஆமா.
பார்வதி காதலை கேட்டு ஓடோடி வருகின்றாள்.
சரி, ஓடோடி வருகிறாள்.
நாமல் பெற்றெடுத்த மகன் மாயாண்டி சுடலைய கருக்கல்ல பிள்ளைய தொட்டில கொண்டு போட்டோமே, பிள்ளை இப்போ வயிறு பசித்தல்லவா அழுது கொண்டு இருக்கின்றான்.
சரி, ஆமா, பிள்ளை அதிக நேரமெல்லாம் நம்ம தொட்டில போட்டுட்டோம்.
தொட்டில போட்டுட்டோம்,
ஆமா, ஆம்பளை பையன் அளவிடக்கூடாது.
பொம்பளை பிள்ளைன்னு அழ வைக்கலாமோ?
பொம்பளை பிள்ளைன்னு அது பாட்டுக்கு அழுதுகிட்டு இருக்கலாம்.
அழுதுட்டு கடன்னு போட்டுருவாங்க.
ஆம்பளை பிள்ளைய அளவிடக்கூடாது, வீங்கி போகும் முகம்.
சரி, முகம் வீங்கிரும் அப்படின்னு பார்வதி ஓடோடி வந்து தொட்டியிலே படுத்திருக்கக்கூடிய மகன் மாயாண்டி சுடலை தூக்கி அப்படி ஓடோடி வந்து அவள் அங்கு என்னையா செய்கின்றாள்?
சரி, ஆமாம், சரி. ஆ ஆதிபராசக்தி பார்வதி என்னம்மா செய்கிறாள்?
அவள் வாரி நல்லதான் எடுத்தாள், வலது கண்ணா முத்தமிட்டாள்.
வாரி நல்லதான் எடுத்தார், வலது கண்ணா முத்தமிட்டார்.
அவள் ஏந்தி நல்லதான் எடுத்தாள், இடது கண்ணா முத்தமிட்டாள்.
ஏந்தி நல்லதான் எடுத்தார், இடது கண்ணா முத்தமிட்டார்.
அவள் மார்போடு அங்க மார்பனைத்தாள்.
மார்போடு மார்பனைத்த மாதி முகத்தை முத்தமிட்டார்.
அவள் மதிமுகத்தை அங்க முத்தமிட்டாள். அவள் முத்தமீடோ நேரத்தீடை, அவள் முத்தமீடோ நேரத்தீடை அந்த பிள்ளை தீரும் மேனியெல்லாம்
முத்தமேடு
ஈரே.
முத்தமேடு நேரத்திலே என் பிள்ளை திரு
அடி பார்வதி ஓடோடி வந்து தொட்டியிலே படுத்திருக்கக்கூடிய மகன் மாயாண்டி சுடலையை தூக்கி வாரி தானழைத்து வலது கண்ணம் முத்தமிட்டாள்.
சரி. அம்மா ஆ ஏந்தி தான் எடுத்தால் இடது கண்ணம் முத்தமிட்டான்.
அடி முத்தமிடும் நேரத்திலே அந்த பிள்ளை திரு மேனி எல்லாம் அடி சவவாடை பிணவாடை அடிக்க கண்டாள்.
சரி. ஆமாம். ஆ பிள்ளை மேல ஒரே பிணவாட சபவாட.
சரி, பார்வதி குழந்தை பத்திரை தொட்டிலே போட்டுட்டு பகவானத்திலே ஓடோடி வருகின்றாள்.
சரி. ஆதிபராசக்தி பகவானை பார்க்க ஓடோடி வர்றான்.
ஐயா பகவானே, உங்க மகன் இருக்கானே மாயாண்டி சுடல,
என்ன பார்வதி? ஆமா, என் பிள்ளைக்கு என்ன தங்கத்துக்கு என்ன பங்கம்?
பிள்ளை பக்கத்துல போக முடியலையே,
பிள்ளை பக்கத்துல போக முடியலையா?
ஒரே வாடடிக்க.
ஏன் என்ன வாடை அடிக்கு? இதுக்கு பிள்ளைய குளிப்பாட்டி தானே போட்டேன்.
அம்மா குளிப்பாட்டி தான் போட்டேன்,
இதுக்கு முன்னாடி பிள்ளை மேல என்ன வாடை அடிக்கும்?
பால் வாடை பவுடர் வாடை அடிக்கும்.
சரி.
இப்ப பிள்ளை பக்கத்துல ஒரே பிண வாடை சவ வாடெல்லாம் அடிக்கு,
பையன் வாயை கொண்டு எங்க வச்சாம்னு தெரியலையே.
தெரியலையே. என் மகன் மாயாண்டியாமா, அவர் ரொம்ப நல்ல பையனாச்சே.
ஆமா, அவன் என்கிட்ட கேட்காம ஒரு பக்கம் போக மாட்டானே.
நான் கூப்பிட்டு கேட்கட்டா?
கேளுங்க.
அப்பா மகனே மாயாண்டி, நீ இவ்வளவு நேரம் எங்கப்பா போன?
என்னப்பா என்னப்பா? நான் இடுகாடான சுடுகாட்டுக்கு போனேன், பெணப்பால் சாப்பிட போனேன்.
சுடுகாட்டுக்கா போன? மாண்டபுரம் சாப்பிட போனியாப்பா?
ஆமாப்பா.
அப்பா மாயாண்டி, இந்த கைலாச பர்வதத்திலே சாம்பிராணி சவ்வாது வாடகைக்கூடிய கைலாசத்துல வந்து சவவாடையை கலந்துட்டிய, இனிமே இந்த கைலாசம் அது பூலோகம் போ.
ஆ சரி. ஆமா, அதுக்கு என்ன? பூலோகம் போப்பான சும்மா போக மாட்டேன்.
சும்மா நான் போகக்கூடிய பிள்ளையா?
எனக்கு அம்மா பால் அரை வயிற்றுக்கு காணலை, அதனால சுடுகாட்டில் போய் பெணப்பால் சாப்பிட்டேன்.
சரி, பிணப்பால் சாப்பிட்டு வந்தியா?
அதுக்காக என்னை இந்த இடத்துல இருக்கக்கூடாது போப்பான்னா சும்மா போக மாட்டேன்.
சும்மா பூலோகம் போ பூலோகம்னு நான் போவேனா?
நான் போகக்கூடிய பிள்ளையா?
நான் யாரு? ஓ மகன் தானே.
ஆமா.
அப்ப இந்த கைலாசத்துல எனக்கு சொத்துல பங்குதா?
கைலாசத்துல சொத்துல பங்கு கேட்டாரா?
ஆமா
பகவான்கிட்ட மாயாண்டி சுடலை கேட்டிருக்காரு.
ஆமா, அவர் கேட்க போய் தான் பூலோகத்துல போய் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ தாளக்கார அவன் அப்பாட்ட சொத்தை பிரிச்சு கேட்கான்.
சரி
பிரிச்சு கொடுக்குன்னு வச்சுக்கோ, எட்டு நாளைக்கு தான் உனக்கு டயம்.
சரி சரி,
இல்லைன்னு வச்சுக்கோ, தூங்கும்போது தலைவாணியை போட்டு ஒரே அமுக்க அமுக்கிடுவாங்க.
என்ன செய்வாரு? அட சண்டாள பாவி, சொத்துக்காகயா அப்படின்னு கைலாசத்துல
ஆ ஆமா.
சரி. ஏ சண்டாள பாவி.
சொத்துக்காக பார்த்துக்கோங்க.
ஆமா.
அப்படி அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி பார்த்தார்.
சரி.
இந்த கைலாசத்தை நாலு பங்கா போடு.
நாலு பங்கு யாருக்கெல்லாம்?
மூத்த மகன் கணபதி அண்ணனுக்கு ஒரு பங்கு கொடுத்துரு.
ஓ, விநாயக பெருமானுக்கு ஒரு பங்கு,
இளையமன் வேலவன் அண்ணனுக்கு ஒரு பங்கை கொடுத்துரு.
முருகனுக்கு ஒரு பங்கு கொடுத்துரு.
என் தம்பி சத்திரபாதி முண்டசாமிக்கு ஒரு பங்கை கொடுத்துரு.
ஆமா.
அப்படி கைலாசத்தை நாலு பங்கா போடு.
சரி.
அது மட்டும் போதாது, எனக்கு வீட்டு கூட வேணும்பா.
ஆ, பட்டன்மார்க்கு கூடையா மான்மார்க்கு கூட வேணுமா?
பட்டன் மார்க்கு கூட மான் மார்க்கு கூடயா?
இல்லை லைலாங்கூட வேணுமா?
அதை வாங்கி உங்க தாத்தாட கொண்டு கொடுங்க.
நீ தானே இப்போ எனக்கு கொடை வேணும் கொடை வேணும்னு கேட்ட.
எனக்கு இந்த கைலாசத்துல நீ வீட்டு போட்டு கொடை விழா கொடுக்க வேண்டும்.
ஓ, அதாவது இந்த நன்னகரத்திலே எப்படி கொடவிழா கொம்ப மாடனுக்கு நடக்கும், இதே மாதிரி கைலாசத்தில் பகவான்கிட்ட மாயாண்டி சுடலை கேட்டிருக்கார்.
சரி சரி. மாயாண்டி கேட்டிருக்காரு, எனக்கு நீ இந்த கைலாசத்துல வீட்டு போட்டு கொடை விழா கொடுக்க வேண்டும்.
ஆ சரி.
கொடை விழா என்றால் வீட்டு கொடை எனக்கு எப்படி கொடுக்கணும் தெரியுமா?
ஆ, விவரத்தை சொல்லு மகனே.
ஐயா பகவானே,
என்ன மகனே மாயாண்டி?
எனக்கு எட்டகாத பீடம் போட்டு அங்க ஏணி கொண்டு மாலை சாத்தி அங்க கும்பகடசம் ஏற்றி வைத்து அந்த குச்சி மாலை தானே சாத்தி அங்க ஒரு கோட்டை அரிசி பொங்கி எனக்கு ஒரு படப்பாய் போட வேண்டும்.
பத்து
எட்டாத பீடம் போடணும்.
ஏணி வைத்து மாலை சாத்தணும்.
மாலை சாத்தும் போது முன்ன நின்று மாலை சாத்தக்கூடாது,
என் முன்னால நெஞ்சுக்கு நேரம் நின்னுன்னு வச்சுக்கோ,
நெஞ்சடி அடிச்சு தூக்கி போட்டுருவாரு.
ஒரே மிதிதான் உன் ஈரக்குள்ள அந்து போகும்.
சரி, சைடுல ஏணிய போடு,
ஆ, சைடுல ஏணியை போடு, மாலையை கொடுத்து முன்னால போடு.
மாலை வந்து முன்னாடி விழணும்.
ஆ, போட்டுருவோம்.
அது மட்டும் போதாது, ஆடு குச்சி மாலை தானே சாத்தி ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரே படப்பா போடு.
வேற என்ன? சரி, ஒரு கோட்டை அரிசி பிரியாணி அரிசி பொங்கி போடலாமா?
எனது பிரியாணி அரிசியா?
ஆ, அப்போ உனக்கு என்ன அரிசி வேண்டும்?
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். எனக்கு கொட்டாரஞ்சம்பா அரிசி ஒரு கோட்டை பொங்கி ஒரே படப்பா போடு.
அப்படி போடு.
அது மட்டும் போதாது, எனக்கு இன்னும் என்ன வேண்டும் என்று தெரியுமா?
சரி, என்ன என்ன வேண்டும்?
எனக்கு முட்டையோடு முருங்கைக்காயோ இங்க முழுபட பூ எனக்கு வேண்டும். அங்க அறுத்தறிய ஆறு கோடி, அங்க எடுத்தறிய ஏழு கீடா, அங்க சூடாகாடி ஒரு வரணி, இங்க துவளங்கூட்டி ஒரு வரணி, இந்த கண்மூடியா பன்றி குட்டி, அந்த கண்மூடியா பன்றி குட்டி, கருத்த பாண்டியனுக்கு பலிகள் வேண்டும்.
பாடு பாடு பாடு. கண்முடியா பண்டு கண்மூலியா பண்ணி குட்டிய ஏன் கருத்த பாண்டிக்கே வேணும் ஐயா.
பன்று குட்டி.
எனக்கு முட்டையோடு முருங்கைக்காயும் முழுபடப்பு எனக்கு வேண்டும்.
ஆ முழு படப்பு போடணும்.
அறுத்தறிய ஆறு கோடி,
எடுத்து அரிய ஏழு கிடா வேண்டும்.
சூளாடு ஒரு பரணி,
சூடு பன்றி ஒரு வரணும்.
துவளங்குட்டி ஒரு பரணி, கண்மொழியா பன்றுகுட்டி கருத்த பாண்டியனுக்கு பலிகள் வேண்டும்.
ஆமாம். ஆ கருத்த பாண்டி சுடலைக்கு வேண்டும்.
அது மட்டும் போதாது, எனக்கு குப்பியில சாராயமும் குடுவேல தென்னங்கல்லும் வேணும்.
சரி, நாட்டு சரக்கு வேணுமா கம்பெனி சரக்கு வாங்கி வைக்கலாமா?
நாட்டு சரக்கே வாங்கி வச்சிரு.
அதான் போத கப்புன்னு இருக்கும்.
அப்படியா?
ஆ சரி,
அது மட்டும் போதாது, அஞ்சாறு சால கருவாடையும் சுட்டு வச்சிருப்பா.
ஓ சால கருவாடு வேணும்.
ஒரு சுருட்டு ஒன்று வாங்கி வச்சிரு.
சரி,
இந்த குப்பையில் இருக்கக்கூடிய சாராயத்தை குடிச்சு, குடுவையில் இருக்கக்கூடிய தென்னங்கல்ல அடிச்சு, இந்த சால கருவாடை எடுத்து ஒரு கடி கடிச்சு, சுருட்டு எடுத்து பற்ற வச்சு நான் வேட்டைக்கு போனா
ஆமா, சரி, ஆமா. என் கூட பத்து ஆளு துணைக்கு வந்த மாதிரி இருக்கும்.
வந்த மாதிரி இருக்கும்ல.
அதனால எனக்கு சுருட்டு வேணுங்க.
சரி, அது வாங்கி வச்சிரு.
சரி,
எனக்கு இப்படி இந்த கைலாச பருவதத்திலே ஊட்டு போட்டு கொடை விழா கொடுத்தால் உறுதியுடன் நான் பூலோகம் செல்கின்றேன்.
ஆமோ, சரி. ஆ உறுதியுடன் பூலோகம் போவேன்.
அப்படி இல்லையா,
பக்கத்தில் தான் சுடுகாடு இருக்கு, பிணம் வெந்துக்கிட்டு இருக்கு.
அதை எடுத்துக்கொண்டு உன் முன்னாடி கைலாசத்தில் வச்சு சாப்பிடுவேன்.
அப்பா இழுத்து கொண்டு வருவேன், உன் முன்னால வச்சு சாப்பிடுவேன்.
சரி, நீ செஞ்சாலும் செய்யக்கூடிய பையன்தான்பா,
கைலாசத்தவே சுடுகாடு ஆக்கிடுவேன்.
சுடுகாடு ஆக்குனாலும் ஆக்கிடுவேன்
அந்த அப்பேற்பட்ட புள்ள.
அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஆதிகரை கண்ட பகவான் பார்த்தார்.
சரி,
இந்த மக மாயாண்டி சுடலைக்கு இந்த கைலாசத்தில் ஊட்டு போட்டு கொடை விழா கொடுத்துட வேண்டியதான்.
ஆ நல்ல புள்ளையா இருந்தா பத்துக்கு பத்து கூட கொடுத்து வச்சுக்கிடணும்.
சரி
அவன் கெட்ட புள்ளையா இருந்தான்னு வச்சுக்கோ, பத்துக்கு இருபதை கொடுத்து போயிட்டு வான்னு அனுப்பிடணும்.
சரி, போயிட்டு வான்னு அனுப்பி வச்சிடணும். சரி
இவன் நல்ல புள்ளை இல்லை, இவன் நம்ம பேச்ச கேட்க மாட்டான்.
அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய கேட்க மாட்டான்,
இவனுக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்து அனுப்பி வச்சது.
கொடுத்து அனுப்பிட வேண்டியதான். சரி அப்படின்னு மகன் மாயாண்டி சுடலைக்கு அந்த கைலாச பர்வதத்திலே வந்து அப்படி ஊட்டு போட்டு கொடை விழாவே கொடுத்தார்.
ஆ ஆமோ, சரி. ஆ ஊட்டு போட்டு குடைவிழா கொடுக்கிறோம்.
அப்படி ஊட்டு போட்டு கொடை விழா கொடுக்கவும் மாயாண்டி கடிலே கண்டார்.
ஆ சரி, என்னப்பா?
ஐயா பகவானே, நீங்க கொடுத்துருக்க பார்த்தீங்களா ஊட்டு கொடை, இந்த ஊட்டு கொடை நான் ஏற்க மாட்டேன்பா.
ஆமா மகனே, உனக்கு நீ என்னப்பா குறை இருக்கு அப்பாட்ட கேளு.
என்ன எனக்கு இன்னொரு குறை இருக்கு.
என்ன குறை
எனக்கு என்ன வேணும்னு தெரியுமா?
உனக்கு இன்னும் என்ன வேண்டும்?
ஐயா பகவானே, எனக்கு நரபலி வேண்டும்.
ஆ என்ன பணி வேண்டும் மகனே?
நரபலி வேணும்.
இந்த நேரத்தில் நரபலி கேட்கிய, நான் நரபலிக்கு இப்ப யாரை கொடுக்க வேணாம்?
நரபலிக்கு எங்க போக? யார் இருக்கா?
மிச்சம் மீதி இருக்கா? ஆ ஓ கட்டக்காரரை கொடுக்க.
அதெல்லாம் ஊர் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு ரத்தம் ஊறி போய் இருக்கு.
ஆமா.